வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். கடல் தேசிய பூங்கா - இலங்கை. இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலைக்கு அருகிலுள்ள நிலாவெளி கடற்கரையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் புறாமலை தேசிய பூங்கா, பிகன் ஐலண்ட் நேஷனல் பார்க் அமைந்துள்ளது. இது இலங்கையின் 2 கடல் தேசிய பூங்காக்களில் ஒன்றாகும். இதன் முக்கிய சிறப்பு அம்சங்கள்: உலகின் அழகான பாறை கோரல் பகுதிகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. நீல நிற தெளிந்த கடல் நீர், வண்ணமயமான மீன்கள், கடற்குதிரைகள் மற்றும் சிறிய ஷார்க் வகைகள் காணப்படுகின்றன. தீவில் 2 பகுதிகள் உள்ளன. பெரிய பிகன் தீவு, சிறிய பிகன் தீவு. பெயர் காரணம் இங்கு வாழும் பாறை புறாக்கள் காரணமாக இந்த தீவுக்கு இந்த பெயர் வந்தது. இந்த புறாக்கள் அருகி வரும் இனங்களில் ஒன்றாகும். கடல் வாழ் உயிரினங்கள். இது இலங்கையில் எஞ்சியிருக்கும் சிறந்த பவளப்பாறைகளில் சிலவற்றை கொண்டுள்ளது. சுமார் 100க்கும் மேற்பட்ட பவள வகைகள் மற்றும் 300 வகையான பவளப்பாறை மீன்கள் இங்கு காணப்படுகின்றன. கருங்கத்தி சுறா, கடல் ஆமைகள், திருக்கை மீன்கள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களை இங்கு காணலாம். சுற்றுலா நடவடிக்கைகள். ஸ்னோர்கெலிங், ஆழம் குறைவான பவளப்பாறைகளை பார்க்க இது ஒரு சிறந்த இடமாகும். ஸ்கூபா டைவிங், ஆழமான நீருக்கடியில் உள்ள உலகை காண இது உதவுகிறது. பறவைகளை பார்த்தல், பேர்ட் வாட்சிங், பாறை புறாக்கள் உட்பட பல கடல் பறவைகளை காணலாம். நீச்சலிடுதல், ஸ்விம்மிங் செல்ல சிறந்த நேரம் பொதுவாக மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை இங்கு செல்ல சிறந்த காலம் எனப்படுகிறது. இந்த மாதங்களில் கடல் அமைதியாகவும் ஸ்னோர்கெலிங் மற்றும் டைவிங் செய்வதற்கு நீர் தெளிவாகவும் இருக்கும்.
இந்த தேசிய பூங்காவை பார்வையிட நிலாவளி கடற்கரையிலிருந்து படகில் செல்ல வேண்டும். இது வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. தீவுக்கு செல்வது எப்படி? திருகோணமலை நகரத்திலிருந்து நிலவேலி கடற்கரைக்கு சுமார் 15 நிமிட பயணம். அங்கிருந்து படகுகள் மூலம் தீவுக்கு செல்லலாம். 10-15 நிமிட கடல் பயணம். படகு வாடகை சேவைகள் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை கிடைக்கும். திரும்பும்போது கடலலை நிலை பார்க்க வேண்டும். மாலை 4:30க்குள் திரும்புவது சிறந்தது. அதுவே பயணத்திற்கு சிறந்த நேரம். ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை கடல் நீர் தெளிவாகவும் வானிலை சிறப்பாகவும் இருக்கும். அது பயணத்திற்கு சிறந்த நேரமாகும். மழை காலம் நவம்பர் தொடக்கம் மார்ச் வரையும் தவிர்த்து கொள்ளலாம். பயணிகள் எடுத்துச் செல்ல வேண்டியவை: நீர்ப்புகா பைகள், வாட்டர் ப்ரூஃப் பேக்ஸ், நீந்தும் உடை, ஸ்விம்மிங் வேர், சூரிய கிரீம், சன்ஸ்கிரீம், குடிநீர் மற்றும் சிறு உணவுகள், ஸ்னார்க்லிங் கண்ணாடி அல்லது அங்கு வாடகைக்கு எடுக்கலாம், மொபைல் கேமரா வாட்டர் ப்ரூஃப் கேஸுடன். கவனிக்க வேண்டியவை: கோரல் மீது நடக்க வேண்டாம், அது சுற்றுச்சூழலை பாதிக்கும். பிளாஸ்டிக் அல்லது குப்பை எதையும் கடலில் வீச வேண்டாம். கடல் அலை வலிமை மாறக்கூடும். வழிகாட்டி ஆலோசனைகளுக்கு இணங்கவே நீராடவும். பிஜன் தீவு தேசிய பூங்கா அதிகாரிகள் கொடுக்கும் விதிகளை கடைப்பிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.